வணக்கம், வாழ்க நலம். இன்றைக்கி என்ன பார்க்குறோம் அப்படின்னா, அதாவது வியாபாரம் மற்றும் வேலை அபிவிருத்தி, அதாவது வியாபாரம் மற்றும் வேலை அபிவிருத்தி பௌர்ணமி மகாவேள்வி யாகம் இது. அதாவது நிறைய பேருக்கு வியாபாரங்கள் வந்து சரியாக நடக்கிறதில்ல. நிறைய பேர் கடை வச்சுருப்பாங்க, சிறு கடையிலேருந்து பெரு கடை வரையும் வச்சுருப்பாங்க. அதாவது ரோடு ஓரத்தில் கடை போட்டிருக்கிறதுல இருந்து பெரிய மாளிகை காம்ப்ளெக்ஸில் இருக்கிற வரைக்கும் கடைகள் இருக்குது. அதாவது வியாபாரம்னு சொல்லுவோம். இந்த வியாபாரம் அவங்கவுங்களுடைய முதலீட்டுக்கு தகுந்த மாதிரி வியாபாரம் இருக்கணும் இல்லையா? சில நேரம் அது இருக்காது, பல நேரம் இருக்கிறது இல்லை. அது என்னென்னா வியாபாரமே ஆகாது. நம்மளேருந்து அந்த பக்கம் கடைக்காரங்களுக்கு ஆகும், இந்த காம்ப்ளெக்ஸுக்கு ஆகும், நமக்கு வியாபாரம் ஆகாது. இந்த மாதிரி வியாபாரம் சரியாக இல்லைங்கிறவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, இங்கே வந்து ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் சாயந்தரம் ஒரு 4 மணி அது மாதிரி ஒரு பூஜை ஆரம்பிக்கிறோம். ஒரு 7 மணிக்கு பௌர்ணமி வந்து விளக்கு வச்சு 7 மணிக்கு அந்த ஹோமத்தை முடிச்சிருவோம். இது எப்படின்னா வியாபாரம் மற்றும் வேலை அபிவிருத்தி பௌர்ணமி மகாயாகம். பௌர்ணமி அன்னைக்கு ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் இந்த மாதிரி ஒரு யாகம் செய்கிறோம். யாருக்காக அப்படின்னா உங்களுடைய வியாபார பெருக்கம் இருக்கணுங்கிறதுக்காக இந்த யாகம் செய்கிறோம். இதை எப்படி இங்கே செய்கிறோம் அப்படின்னா, உங்களுடைய வியாபாரத்துடைய பேர், அதாவது நீங்கள் என்ன கடை வச்சு, இப்போ துணி கடைனா துணி கடை, உங்கள் பேர், உங்கள் ராசி நட்சத்திரம் தெரிஞ்சால் கொடுங்க. அப்புறம் நீங்கள் அந்த கடை வந்து எந்த டைரக்ஷன், கிழக்கு பார்த்துருக்கா, மேற்கு பார்த்துருக்கா, தென்கிழக்கு பார்த்துருக்கா, வடமேற்கு பார்த்துருக்குதாங்கிறத சொல்லணும். அப்புறம் உங்கள் ஊர், இதை சொல்லிட்டா போதும். சொல்லிட்டா நாம் என்ன பண்ணுவோம்னா, இந்த மாதிரி ஒரு போர்டு தயார் பண்ணிக்கிறோம். நம்மளே இங்கே பண்ணிவிடுவோம். இந்த போர்டை தயார் பண்ணி இதில் வந்து போட்டிருக்கோம். உங்களுடைய இப்போ வந்து எலக்ட்ரிக்கல் கடை விக்னேஷ் அப்படிங்கிறவர் நடத்துகிறாரு, மேற்கு திசையில் இருக்குது, அவர் வந்து இஷ்ட தெய்வம், அவருக்கு என்ன இஷ்ட தெய்வம், அவருடைய ஊர் என்ன அப்படின்னு ஒரு பொதுவான ஒரு அட்ரஸை போட்டுக்கிறோம். முழு அட்ரஸ் இருக்காது. இதை வச்சு நாங்கள் சங்கல்பம் பண்ணிடுவோம். எப்படின்னா, இந்த நபருக்கு இப்படி பூஜை செய்யணும், அவங்களுக்கு நல்ல வியாபாரம் ஆகணும், யோகம் இருக்கணும், எப்படியாவது வியாபார அபிவிருத்தி ஆகணும்னு சொல்லிட்டு நம்ம பூஜை பண்ணுறோம். இது எப்படின்னா, இதுக்கு ஒரு கட்டணம் வசூல் பண்ணுறோம். இதை பூஜை பண்ணிட்டு என்ன பண்ணோம்னா, பிரசாதங்கள் நம்ம கொடுத்து விட்றோம், அவங்களுக்கு கொரியரில் அனுப்புகிறோம். எப்படின்னா, அதாவது இங்கே பூஜை பண்ண பந்தன கயிறு, விபூதி, குங்குமம், ஒரு வந்து பஞ்சலோக, அதாவது பித்தளையில் கோல்டு காயின் மாதிரி இருக்கும், மகாலட்சுமி காயின், அது ஒன்று. இந்த ஹோமத்தில் இருந்து எடுக்கப்பட்ட காசு, ஹோம காசுன்னு சொல்லுவாங்க, அது ஒன்று. ஒரு கோமதி சக்கரம், அம்மனுடைய ஒரு சின்ன ஃபோட்டோ, இதெல்லாம் வந்து தரோம். இது போக தாமரை மணி விதை நம்ம கல்லால் வைக்கலாம், பணம் இருக்கிற இடத்துல வைக்கலாம். இது மாதிரி ஒரு 10-11 பொருளை நாம் இங்கிறது கொரியர் அனுப்பிச்சு வைக்கிறோம். ஒருத்தங்க பதிவு செய்தாங்கன்னா அது 1501 ரூபா சார்ஜஸ் பண்ணுறோம். கட்டினா 3 பௌர்ணமிக்கு 3 மாதம் தொடர்ந்து இந்த மாதிரி அவங்களுடைய பேர் ஊரெல்லாம் வச்சு பூஜை பண்ணி ஹோமம் பண்ணி அந்த பிரசாதங்களெல்லாம் ஒரு சின்ன கவரில் போட்டு கொரியர் அனுப்பிச்சு வைக்கிறோம். ஒவ்வொரு மாதமும் வரும். 3 மாதம் தொடர்ந்து இந்த பிரசாதங்கள் வரும். இது போக வந்து திருஷ்டி, அதாவது வீட்டு வாசலில் திருஷ்டி, நம்ம கோயில்ன்ற பாருங்க, நம்ம கடை வாசலில் திருஷ்டியெல்லாம் வரக்கூடாதுன்னு சொல்லி வியாபாரம் பண்ணக்கூடிய இடத்துல திருஷ்டி யந்திரம், சுருள் யந்திரம்னு சின்னதாக ஒரு விரல் சைஸுக்கு இருக்குது, நான் காட்டுறேன். இதையும் நம்ம வந்து கொரியரில் அனுப்பி வைக்கிறோம். இது எப்படின்னா வியாபார விருத்திக்காக மாதம் மாதம் பூஜை செய்து இதை பிரசாதமாக நம்ம அனுப்பி வைக்கிறோம். இந்த மாதிரி உங்களுடைய வியாபார பெருக்கத்துக்கு தேவைன்னா நீங்கள் பதிவு பண்ணிக்கலாம். கீழே இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பதிவு செய்து இந்த மாதிரி ஒரு அட்டை தயார் பண்ணி அதில் உங்கள் இதெல்லாம் நாங்களே பிரிண்டெல்லாம் நாங்கள் பண்ணிக்குவோம். பண்ணிவிட்டு இங்கே இருக்குது பாருங்கள், இப்போ உங்கள் வீடியோவில் காட்டுவாங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு எல்லாம் காட்டி உங்கள் பூஜையெல்லாம் பண்ணிவிடுவோம். பூஜை ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு ஒரு பேர் சொல்லி சங்கல்ப பூஜைகள்லாம் செய்து உங்களுக்கு பிரசாதம் அனுப்பி வைக்கிறோம். இது வந்து ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் இந்த பூஜையை சாயந்தரம் வேலையில் ஒரு 3 மணிக்கு, ஒரு 3-4 மணிக்கு அப்படியே ஆரம்பித்து சாயந்தரம் ஒரு 6-7 மணிக்கு முடிச்சிடுவோம். நிலவு வந்தவுடனே பௌர்ணமி ஸ்டார்ட் ஆனவுடனே பூர்ணாகதி கொடுத்து இந்த பூஜையை முடிச்சுட்டு இதுக்கப்புறம் ஒரு 2 நாளில் பிரசாதங்களெல்லாம் தயார் செய்து உங்களுக்கு கொரியரில் அனுப்பிச்சிடுவோம். எல்லாமே இப்போ அனுப்ப வேண்டிய பிரசாதம் அவங்கவுங்க போர்டு அவங்கவுங்க பேருக்கு நேராகவே இருக்கும் பாருங்கள். அதை அப்படியே ஒரு கவரில் போட்டு நம்ம அனுப்பிட வேண்டியதான். இந்த மாதிரி தொடர்ந்து செய்துக்கிட்டு வரோம். உங்களுக்கு தேவை அப்படின்னா நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். உங்களுடைய வியாபார விருத்தி ஆகணும். வேலை அதே மாதிரி உங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கல, எனக்கு நல்ல வேலை கிடைக்கணும், நல்ல சம்பளத்தில் இருக்கணும், இல்லை பதவி உயர்வு கிடைக்கணும், இல்லை அரசு உத்தியோகம் எனக்கு பலம் பெறணும் அப்படின்னு, இல்லை வேலையிலேயே வந்து எனக்கு நல்ல சம்பளத்தில் இருக்கணும், இல்லை வேலையில் ஒரே சிக்கலாக இருக்குது அப்படின்னா இது மாதிரி இதுக்கும் இங்கே இதுலேயே தான். இதை வந்து வேலையும் வியாபாரமும் வரக்கூடிய, அதாவது பலப்பெறக்கூடிய அளவுக்கு இங்கே வந்து நம்ம யாகங்களும் பூஜைகளும் இந்த மாதிரி பூஜையெல்லாம் செய்து பிரசாதம் அனுப்புகிறோம். தேவைப்படுறவங்க இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
காமாக்யா ருத்ர பீடம் இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.